எங்கள் கட்சிகளுக்குள்ளே, எங்களுடைய தமிழ் தேசிய அரசியல் அமைப்புகளுக்குள்ளே ஐக்கியம் தொடர்பாக பேச வேண்டியவர்களாக இருக்கின்றோம். மிக மோசமாக நாங்கள் சிதைவடைந்து போயிருக்கிறோம். ஒரு கரையான், ஒரு பெருமரத்தை எவ்வாறு கரையான் அரிக்கின்றதோ அதுபோல நாங்கள் அரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு நகர்வுகளையும் சின்ன சின்ன விஷயங்களாக பார்த்து பார்த்து கொண்டு காலத்தை கடத்தி கொண்டிருக்கிறோம். அது ஒரு பெரிய தேசிய மரத்தை அது அரித்துக் கொண்டிருக்கிறது. அந்த தேசிய மரத்தை அரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே அதை பாதுகாப்பதற்கான அரண்களை நாங்கள் அமைக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நாங்கள் எவ்வாறு வெளியகத்திலே சுயநிர்ணயம் தொடர்பாகவும் ஐக்கியம் தொடர்பாகவும் பேசுகின்றோமோ அதற்கு முன்னதாக நாங்கள் எங்களுடைய உள்கட்சி அமைப்புகளுக்குள்ளவற்றை பேச வேண்டும். நான் இதற்காக எல்லா கட்சிகளும் ஒன்றுபட்டு ஒரு குடையின் கீழ் தங்களுடைய தனித்துவங்களை இழந்துவிட்டு வர வேண்டும் என்று நாங்கள் சொல்லவில்லை. ஒற்றுமைக்குள் வேற்றுமையும் வேற்றுமைக்குள் ஒற்றுமையும் காண்கின்ற பண்பை நாங்கள் கட்டியெழுப்பப்பட வேண்டும். ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு தனித்துவம் இருக்கிறது, ஒரு வரலாற்று பாரம்பரியம் இருக்கிறது. அவை தனியாக தனித்தனியாக பேணப்பட்டாலும் ஒரு தேசிய நலன் சார்ந்து அவை ஒரு குடையின் கீழ் திரள வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பு இருக்கிறது.